Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி ஒரு அமாவாசை பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். ஜூலை மாதம் வெள்ளிக்கிழமை சுக்ர அமாவாசையாக வருகின்றது. எங்கிருந்தாலும் குலதெய்வம் உங்கள் வீட்டிற்கு வர அடகு நகையை மீட்க இந்த இரு முடிச்சு உப்பு பரிகாரத்தை நீங்கள் வந்து கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது வந்து ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த இரண்டு உப்பு பரிகாரங்கள். அமாவாசை அப்படின்னாலே இந்த பிரபஞ்சத்திற்கும் நமது தெய்வங்களுக்கும் மிகப்பெரிய அளவிலான சக்தி வந்து அதிகமாகும். அதனால் அன்று வந்து நம்ம வந்து இறைவனை வழிபட்டு எந்த ஒரு சின்ன ஒரு பரிகாரம் செய்தாலும் அது வந்து பல மடங்கு பலனை உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். அதே போல தான் நமது குல தெய்வத்திற்கும் அந்த சக்தி வந்து அமாவாசை என்று அதிக அளவில் இருக்கும். அன்று குல தெய்வம் தெரிந்தவர்களும் சரி தெரியாதவர்களும் சரி நம்ம சொல்கிற இந்த சின்ன எளிய உப்பு பரிகாரத்தை செய்யும் பொழுது உங்கள் குலதெய்வம் எங்கிருந்தாலும் உங்களை தேடி வந்து உங்களை பாதுகாக்கும், அருள் புரியும். அதே போல தான் அடகு நகைகள் அனைத்தையுமே நீங்கள் வந்து மீட்டு விடலாம், தங்கம் சேரும். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜூலை மாத அமாவாசை பார்த்தீங்கன்னா ஜூலை ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை சுக்கிர அமாவாசையாக வருகின்றது. இன்று வெள்ளிக்கிழமை அமாவாசை வருவது மிக மிக விசேஷம். அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த பரிகாரங்களை செய்து கொள்ளுங்கள். இதை செய்வதன் மூலம் மகாலட்சுமியின் அருள் கடாட்சமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மகாலட்சுமிக்கு உகந்த அந்த உப்பை வைத்து இந்த அமாவாசையும் வெள்ளிக்கிழமையும் சேருகின்ற நாளில் இதை நீங்கள் செய்யும் பொழுது என்ன பிரார்த்தனை வச்சு நீங்கள் இதை செய்கிறீங்களோ அது கண்டிப்பாக இருநூறு மடங்கு உங்களுக்கு வந்து திருப்பி வந்து கிடைக்கும். இப்போது இந்த அமாவாசை அன்னைக்கு நம்ம வந்து சொல்லிட்டோம் வெள்ளிக்கிழமை அஞ்சாம் தேதி அமாவாசை அப்படின்னு. அன்று முழு நாளுமே அமாவாசை தான், நிறைந்த அமாவாசை. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த பரிகாரங்களை அன்று முழுவதுமே நீங்கள் வந்து செய்யலாம். முதல்ல குல தெய்வத்திற்காக நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். குல தெய்வம் அப்படின்றது ஒவ்வொரு குடும்பத்திற்கும் மிக மிக ஒரு முக்கியமான தெய்வம். நமது குலத்தை காக்கக்கூடிய நம்ம குலதெய்வத்தை நீங்கள் ஒவ்வொரு அமாவாசைக்கும் நேரில் போய் நீங்கள் கும்பிட முடியாட்டாலும் வீட்டில் அவரை நினச்சி நீங்கள் வந்து இந்த சின்னதை எளிய ஒரு பரிகாரத்தை வந்து செஞ்சு பாருங்கள். எங்கிருந்தாலும் உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டில் வந்து தங்கி உங்களுக்கு எந்தவித ஆபத்தும் வராமல் உங்களை வந்து பாதுகாக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயங்களை உங்களுக்கு வந்து நடத்தி கொடுக்கும், சுப காரியங்களை வந்து நடத்தி கொடுக்கும். அதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கைப்பிடி கல்லுப்பு, கொஞ்சமாக பச்சை கற்பூரம், கொஞ்சமாக வசம்பு, இது மூன்று பொருட்கள் தான் தேவை. இதை நீங்கள் மாதம் மாதம் வருகின்ற அமாவாசை என்று கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ போன மாதம் நீங்கள் ஏற்கனவே செஞ்சுருந்தீங்க அப்படின்னா அதை வந்து முதல் நாளே எடுத்துட்டு அந்த துணியெல்லாம் அலசிட்டு உப்பை கரைச்சி தண்ணியில் போட்டுடலாம். வசம்பு வந்து அதையே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. இப்போ மஞ்சள் நிற அந்த துணியில் அந்த ஒரு கைப்பிடி கல்லுப்பை வந்து கையில் வச்சுட்டு உங்கள் குலதெய்வத்தை நன்றாக மனதில் நினைத்து உங்கள் குலதெய்வ பெயரை ஏழு முறை ஒன்பது முறை வந்து உச்சரியுங்கள். எங்கள் குலதெய்வமே எங்களை குலத்தை வந்து காக்க வேண்டும், எங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராமல் நீங்கள் வந்து எங்களை காப்பாற்றுங்கள், என் வீட்டில் சுப காரியங்கள் அனைத்தும் நன்றாக நடக்க வேண்டும், வறுமை தரித்திரம் ஒழிய வேண்டும் அப்படின்னு நீங்கள் வந்து உங்கள் குலதெய்வத்திற்கான அந்த வேண்டுதலை வச்சுட்டு அந்த கல்லுப்பை அந்த காட்டன் துணியில் வச்சுருங்க, மஞ்சள் துணியில்.
அதுக்கப்புறமா அந்த கொஞ்சமாக பச்சை கற்பூரம், இந்த ஒரு துண்டு வசம்பை வச்சு நல்லா முடித்து நீங்கள் வந்து அந்த முடிச்சை வந்து ரெடி பண்ணி உங்கள் நிலைவாசலில் வந்து கட்டிடுங்க. இந்த நிலைவாசலில் இந்த முடிச்சு இருக்கும் வரைக்கும் உங்கள்கிட்ட வந்து எந்தவித தீய சக்திகளோ எந்தவித துர்சக்திகளோ உங்ககிட்ட வந்து நெருங்கவே முடியாது. உங்கள் வீட்டை கூட நெருங்க முடியாது. அதே போல் உங்களுக்கு ஒரு தீயது செய்யணுன்ற எண்ணத்தில் யாராவது உங்கள் வீட்டிற்குள் வந்தாலும் அதையும் வந்து உங்கள் குலதெய்வம் படி வாசல்லையே அதை வந்து விரட்டி அடித்து விடும். அதனால் இது ஒரு அற்புதமான பரிகாரம். சாதாரணமாக நினைக்காதீங்க. அமாவாசை அன்னைக்கு நம்ம குலதெய்வத்தை நினைத்து செய்கிறது நிச்சயம் அது வீண் போகாது. உங்களுக்கு பல மடங்கு பலனை கொடுக்கும். உங்கள் குலதெய்வம் உங்கள் தலைவாசலில் வந்து அமர்ந்து உங்களை காக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நகை சேருவதற்கும் தங்கம் சேருவதற்கும் இதை வந்து நம்ம நிறையா பேர் கேள்விப்பட்டிருப்போம். அமாவாசை அன்னைக்கு அடகு நகையை மீட்பதற்கு அதே பரிகாரம்தான். இதற்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கைப்பிடி கல்லுப்பு, ஒரு கொஞ்சமாக பச்சை கற்பூரம், ஒரு தங்கமோ வெள்ளியோ சின்ன ஒரு பொருள், அது மாதிரி ஒரு ஐந்து ரூபாய் நாணயம், அந்த வெண்கல கோல்டு கலரில் இருக்கக்கூடிய ஐந்து ரூபாய் நாணயம். பழைய நாணயம் ஒரு சிலருக்கு இந்த மாதிரி உப்பில் வச்சா பச்சை நிறத்தில் மாறிடும். அதை வந்து நீங்கள் மாற்றிட்டு வேறு ஒரு கோல்டு காயின் வந்து வச்சுக்கலாம், அஞ்சு ரூபாய் காயின். இப்போது அந்த காட்டன் துணி, மஞ்சள் நிற காட்டன் துணியில் நீங்கள் இந்த கல்லுப்பு ஒரு கை, அது கூடவே அந்த ஐந்து ரூபாய் நாணயம், கொஞ்சமாக பச்சை கற்பூரம், அந்த தங்கமோ வெள்ளியோ சின்ன ஒரு பொருளை வந்து அதில் வச்சுட்டு நீங்கள் வந்து மகாலட்சுமியையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் நீங்கள் வந்து வேண்டிக் கொள்ளுங்கள். அடகு வைத்த நகையை என்னால் வந்து மீட்கவே முடியல, சீக்கிரமே அந்த நகை எனது கைக்கு கிடைக்க வேண்டும். அதே போல் தங்க நகையே இல்லாதவர்கள், எனக்கு ஒரு குண்டுமணி தங்கம் கூட கிடையாது, என் கைகளில் வந்து தங்கம் விரைவில் வந்து சேர வேண்டும், நான் நிறைய தங்க நகை வாங்க வேண்டும்னு வேண்டிக்கிட்டு இதையும் முடிச்சாக கட்டி இதையும் உங்கள் நிலைவாசலில் கட்டிருங்க. ஒவ்வொரு அமாவாசைக்கும் இந்த இரண்டு முடிச்சுக்கு பரிகாரங்களையும் நீங்கள் வந்து செய்யுங்க. ரெண்டு முடிச்சையும் உங்கள் தலைவாசலில் கட்டுங்க. அடுத்த அமாவாசை வரும்பொழுது மறுபடியும் எடுத்து அந்த த தண்ணீரில் க உப்பை வந்து கரைச்சி போட்டுட்டு நீங்கள் வந்து மறுபடி புதிதாக உப்பு வச்சு பச்சை கற்பூரம் வச்சு நீங்கள் வந்து அதே பொருட்களை மறுபடியும் வைக்கலாம். காயின் அந்த வசம்லாம் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு அமாவாசைக்கும் செஞ்சுட்டு வாங்க. அமாவாசை அப்படின்றது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். கண்டிப்பாக அன்று நீங்கள் வைக்கக்கூடிய இந்த வேண்டுதல் நிச்சயமாக தெய்வத்தின் காதில் விழுந்து உங்களது வேண்டுதலை வந்து கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பார்கள். இது ஒரு சூட்சுமமான தாந்திரிகமான பரிகாரம். அதனால் இதில் இருக்கக்கூடிய பொருட்களும் பார்த்தீங்கன்னா உங்கள் வேண்டுதலை வந்து அது வந்து கேட்டு உங்களுக்கு வேண்டிய அந்த பொருட்களை வந்து ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருட்கள். அதனால் இது எல்லாமே சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு தான், ஒரு பரிகாரம் தான். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ஒவ்வொரு அமாவாசைக்குமே செய்யுங்க. நிச்சயம் உங்கள் குலதெய்வம் வந்து கண்டிப்பாக, உங்கள் குலதெய்வம் தெரியாதவர்கள் செய்தால் கூட அந்த தெரியாத குலதெய்வம் உங்களை நோக்கி கண்டிப்பாக வரும்.
அதே போல் நீங்கள் அடகு வைத்த தங்க நகையை விரைவிலேயே மீட்டு விடலாம். அப்படி தங்கமே இல்லாதவர்கள் வந்து புதிதாக தங்க நகை வாங்கும் யோகம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு எப்படியாவது வந்துவிடும். இதை தொடர்ந்து செய்யும் பொழுது தங்கம் பல மடங்கு உங்களிடம் பெருக ஆரம்பிக்கும். இந்த இரண்டு பரிகாரங்களையும் கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.